Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 6 ஏக்கர் 50 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் சாலை மேலேயே 1.5 ஏக்கர் அளவு இருக்குது. அதிலிருந்து 200 மீட்டர் தள்ளி அது மண் பாதை வசதி, கார் லாரி போன்ற வாகனங்கள் செல்லக்கூடிய அளவுக்கு பாதை வசதி நல்லா சூப்பராக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா 5 ஏக்கர் இருக்குது. மொத்தம் 6.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 1.5 ஏக்கர் லேண்டுங்க. இது வெங்காயம், சின்ன வெங்காயம் பயிரிட்டு இப்போ அறுவடை நடந்துகிட்ருக்கு. பாருங்கள், இதெல்லாமே இந்த லேண்டில் உள்ளது. தார் சாலை மேலே அமைஞ்சிருக்கு. நம்ம வேணும்னா வீடு வந்து பார்த்திங்கனாக்கா வீடு எதுவும் இதில் வசதி இல்லைங்க. அதனால் இந்த ரோடு மேலேயே தார் சாலை மேலேயே இருக்கிறதுனால இதை ஒட்டியே நம்ம வீடு கட்டிக்கலாம். அது ஆப்போசிட் லேண்ட்லாம் வீடுகள் இருக்குது ரோடு மேலேயே. அதனால் எந்த ஒரு பயமும் இல்லாத நல்லா சூப்பராக இருக்கலாம். இந்த நிலம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், அந்த மண் பாதைன்னு சொன்னீங்களா, அதுதான் இப்போ பார்த்துட்டு இருந்தீங்க. அதிலிருந்து பாருங்கள் ஒரு 200 மீட்டர் தொலைவு வருங்க. அதுலேருந்து சுமார் ஒரு பார்த்திங்கன்னா நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் ஒரு 50 தென்னை மரங்கள் இருக்குங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான தண்ணீர் வசதியோடு இருக்குது. நல்லா வற்றாத தண்ணீரோடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா துறையூர்லேருந்து புளியஞ்சோலை ரோடுங்க. புளியஞ்சோலைக்கு பக்கமாக அமைஞ்சிருக்கு. அதனால் அருமையான தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அதிலேருந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை அடிவாரங்க. இது கொல்லிமலைக்கும் பக்கமாகவே இருக்கும். இங்கேருந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். நல்ல காப்புல உள்ள மரங்க, அருமையான காப்பு தென்னை மரங்கள்லாம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நெல் பயிர் இப்போ நாற்று விட்டுருக்காங்க பயிர் நடவு செய்கிறதுக்கு. அதனால் தண்ணீர் வசதி நல்லா சிறப்பாக இருக்குது. நீர் தேக்க தொட்டி ஒன்று இருக்குது. அதனால் புளியஞ்சோலைக்கும் சற்று முன்பாகவே அமைந்துள்ளது. பாருங்கள், நல்ல அருமையான தோட்டங்க. நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்குது. நம்ம வேணால் வீடு வந்து பார்த்திங்கன்னா தார் சாலையில் மேலே அங்கேயே கட்டிக்கலாம். இது வந்து அதுலேருந்து 200 மீட்டர் உள்ளார இது நம்ம வந்து பார்த்துட்டு போகலாம் வரலாம். தோட்டத்துக்கு அருமையான இடம், நல்ல விவசாயம் சிறப்பாக வரும். இந்த தென்னை மரங்கள் எல்லாமே இந்த தோட்டத்தில் உள்ளது. இப்போ அங்கே பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர் நாற்று விட்டுருக்குன்னு சொன்னீங்களா, அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
மற்றபடி விவசாயத்துக்கு ஏற்ற அருமையான மண்ணும் கூட பாருங்கள். அதில் உள்ள கிணறு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. தண்ணீர் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்களேன். அதனால் தண்ணீர் ப்ராப்ளமே இல்லை. அருமையான தண்ணீர் வசதி. அது இல்லாமல் ஒரு போர் வசதியும் ஒன்று அடிஷனலாகவும் இருக்குது. அதனால் நமக்கு தண்ணீர் ப்ராப்ளம் இல்லை. இது மொத்தம் 6 ஏக்கர் 50 சென்ட் விற்பனையில் உள்ளது. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். நம்ம அதிக வீடியோக்கள் இப்போ இந்த ஏரியாவில் அதிகமாக போடுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் ரேட்டு வந்து ரொம்ப ஹையாக நல்லா உயர்ந்துருச்சுங்க. எல்லாருமே நம்ம நண்பர்கள் எல்லாருமே லேண்டு வாங்கணும்னு விருப்பப்படுறீங்களா, எங்களுக்கு லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் வேணும்னு கேட்குறதுனால இதெல்லாம் நாங்கள் தேடி பிடிச்சி உங்களுக்காக வேண்டி லோ பட்ஜெட்டாக கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு 1 to 2 இயர்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதுவுமே ரேட்டு நல்லாவே உயர்ந்துருங்க. இங்கேயுமே ஜஸ்ட் இப்போ எல்லாமே விலை கூடிக்கிட்டே இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் நல்ல இடங்களாக வரும்போது உடனே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இதே விலைக்கு பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி அருமையான தோட்டம், நல்ல தென்னை மரங்களோட அருமையான தண்ணீர் வசதியுடன் பக்கத்துலலாம் வீடுகளும் நல்லா நிறையா இருக்குங்க. அதனால் நாமளும் வீடு கட்டி சூப்பராக இந்த பக்கத்தில் குடியிருக்கலாம். அது மாதிரியான இடம் இது. வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கொல்லிமலை பக்கமாக இருக்கனால தண்ணீர் ப்ராப்ளம் இல்லை. அதனால் தென்னந்தோப்பு மற்றும் பாக்குத்தோப்பு போன்ற தோப்புகள் வேணாலும் அருமையாக அதில் அமைச்சிக்கலாங்க. சூப்பரான இடம். தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிக்கோங்க லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல இடம், மிஸ் பண்ணாதீங்க. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். டைரக்ட் ஓனர்கிட்ட பேசி நல்ல மாதிரி ரேட் ஃபைனல் பண்ணிக்கலாம். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.